ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை dot com.
Taste Daily. Taste the Daily.
தனுசு ராசிக்காரர்கள் என்ன வரும்னு கேட்டால் உங்களுக்கு சிரிப்பு வர வருதா? உலகத்துல ரெண்டு மூணு பேரை பகைச்ச கூடாது, குருவை பகைச்ச கூடாது. அவரை பகைச்சிக்கிட்டா மேற்கொண்டு தொழில் சொல்லித்தர மாட்டார். இதெல்லாம் கூட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன, ஒய்ஃபு கூட பிரச்சனை வரக்கூடாது சார். அதுக்கு உலகத்துல ஒருத்தனை கண்டுபிடிக்கணும் சார். உண்மைதான், அதுக்கு ஒருத்தனை உலகத்துல கண்டுபிடிச்சாதான் உண்டு. ஒரு ஒய்ஃபை பகைச்சிக்கிட்டா என்ன ஆகும்னா வாழ்க்கையே நிம்மதியே போயிடும். உங்களுக்கு பாராட்டுறதுக்கு ஆள் இருக்காது, உங்களை சந்தோஷமா உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஆள் இருக்காது. காலைல எந்திரிக்கிறீங்க, ஏதாவது குட் மார்னிங் குட் ஈவினிங் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன். ஒரு நாற்பது வயசுக்கு மேலே வர்ற தெளிவு என்னன்னா, உலகத்தில் யார் யார் பின்னாடியோ சுற்றி டைம் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கான உறவு என்பது உங்களோட அப்பா அம்மா, உங்கள் ஒய்ஃபு, உங்கள் குழந்தை, இது மட்டும்தான் உங்கள் உலகம், இது மட்டும்தான் உங்கள் உறவுங்கிறது உங்களுக்கு ரொம்ப லேட்டாக தான் புரிய வரும். ஒன்று மீன ராசி, ஒன்று மிதுன ராசி, ஒன்று கன்னி ராசி, ஒன்று dhanusu rasi. இவங்க நாலு பேருக்கும் காத்து வாக்கில் ரெண்டு. வர்றவன் பூரா உரண்டு இருக்கிறவனா இருப்பான். உங்களை உங்கள்கிட்ட ஏண்டா எங்கிட்டே வரீங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசிக்காரருக்கு ரெண்டு பிராப்தம் இல்லை. ஒன்று திருமண யோகம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொண்ணுங்களை லவ் பண்ண சார், எனக்கான பொண்ணு கிடைக்கவே இல்லைங்கிறவங்க நீங்கள் நிறைய லேண்டு லேண்டாக வீடு வீடாக வாங்குவீங்க. இது உங்களுக்கான யோக பிராப்தம். இது பூர்வ ஜென்ம கர்மா. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பூர்வ ஜென்மம் வாங்கிட்டு வந்த வரோம் சார். தனுசு ராசிக்காரர்கள் என்ன சார் சிரிப்பு உங்களுக்கு? தனுசு ராசிக்காரர்கள் என்ன வரும்னு கேட்டால் உங்களுக்கு சிரிப்பு வேற வருதா? பாருங்க, உலகத்திலேயே ரொம்ப டஃப்பான விஷயம் என்னன்னா, உலகத்தில் ரெண்டு மூணு பேரை பகைச்சக்கூடாது. என்ன அப்படின்னா, குருவை பகைச்சக்கூடாது. நமக்கு யார் வேலை சொல்லித்தராரோ அவரை பகைச்சிக்கிட்டா மேற்கொண்டு தொழில் சொல்லித்தர மாட்டார். எனக்கு கேமரா இவ்வளோ ஆப்ரேட் பண்ண தெரியும், இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்துட்டேன், நான் இன்னும் கொஞ்சம் பிடிச்சி மேலே போயிட்டேன்னா இதில் பெரிய எக்ஸ்பர்ட் ஆயிடுவேன். இந்த நேரத்தில் பார்த்து எனக்கு எனக்கு இவருக்கும் சண்டை வந்துருச்சு, இதுக்கு மேலே சொல்லித்தர மாட்டேன் போடான்ட்டாரு. யாருக்கு நஷ்டம்? குருவுக்கு நஷ்டம் கிடையாது, நமக்கு தான் நஷ்டம். உலகத்தில் குரு சரி ரைட்டு. அடுத்ததாக நமக்கு வேலை தர்றவனா பகைச்சக்கூடாது. இவ இவரால் தான் டெய்லி போனி ஆகுது, ஏதோ நாலு விஷயம் விற்று அதில் வர லாபத்தை வச்சு டெய்லி என் பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கேன், அதில் பிரச்சனை வந்துருச்சாடா, இது பிரச்சனை வரக்கூடாது. சரி, இதெல்லாம் கூட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன, ஒய்ஃபு கூட பிரச்சனை வரக்கூடாது சார். அதுக்கு உலகத்தில் ஒருத்தனை கண்டுபிடிக்கணும் சார். உண்மைதான், அதுக்கு ஒருத்தனை உலகத்தில் கண்டுபிடிச்சாதான் உண்டு. ஸோ அப்போ ஒய்ஃபு கூட பிரச்சனை வந்தால் என்ன ஆகும்? ஒய்ஃபு கூட சண்டை வந்தால் என்னென்னமோ ஆகும் சார். நம்ம ஒய்ஃப் இருக்காங்களே, இவங்களை பகைச்சிக்கிறதும் ஒன்று தான், ஒரு லயன் வாயில் வா மண்டையை கொடுத்து என்னை மாட்டிக்கிறதும் ஒன்று தான். உலகத்தில் ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கிறதே, நீங்கள் யாரை வேணால் பாருங்கள், ஒரு பெரிய பெரிய ஆட்களை பாருங்கள், பெரிய விஷயங்களுக்கு போவார், அடுத்ததாக நமது இது மாதிரி வந்து the best achiever பட்டம் வாங்குவதற்காக திரு யாரோ ஒருத்தர் கூப்பிடுவாங்க. அந்த நேரம் பார்த்து இவர் யாருக்கோ ஃபோன் பண்ணுவார். இந்த ஃபோன் எடுத்து ஆ எடுத்து நான் தான் அப்படிம்பாரு. உடனே அந்த அம்மா அந்த பக்கம் இருந்து all the best all the best, கண்டிப்பாக நீ தான் ஜெயிப்ப அப்படிம்பாங்க. அதை நான் ஒய்ஃப்னு சொல்ல வரல, பொதுவாக சொல்கிறேன் நான். யாரோ ஒருத்தர்கிட்ட இவர் ஷேர் பண்ணுறார். இந்த உலகத்தில் இவன் வாழ்கிறதே அந்த ஒரு உறவுக்கு தான். இவனோட வெற்றி எல்லாம் அந்த உறவுகிட்ட. அவள்கிட்ட போய் சொல்லிடுவான், நான் இப்படி ஜெயித்தேன் அப்படி ஜெயித்தேன், நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன். அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, okay good boy good boy சொல்லிட்டே இருப்பாங்க. அதான் அவங்க வேலை. ஸோ இவர் இவர் அது மாதிரி சொல்லிகிட்டே இருக்கார். இப்போ இவங்களே பகைச்சிக்கிட்டே என்ன ஆகும்னா, இவன் யார்கிட்ட போய் இந்த உண்மையை சொல்ல போகிறான்? இப்போ இவன் ஜெயிக்கிற விஷயத்தை யார்கிட்ட ஷேர் பண்ண முடியும்? இந்த அந்த இந்த பசங்க கூடயா, இவன் கூடயா? இவன் கூட ஷேர் பண்ணுறதுக்கு சும்மா இருக்கலாம். இவங்க என்ன கேட்பாங்க, சாயந்தரம்னா பார்ட்டி கேட்பாங்க, வேற என்ன கேட்க போகிறாங்க? ஏய் இதை ஜெயிச்சிட்டேன்டா அப்போ பார்ட்டி வைடா, ஏய் இது தோத்துட்டேன்டா அதுக்கும் பார்ட்டி வைடா. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இது ஒன்று தான். ஆனால் ஒரு ஒய்ஃபை பகைச்சிக்கிட்டா என்ன ஆகும்னா வாழ்க்கையே நிம்மதியாக போயிடும். உங்களுக்கு பாராட்டுறதுக்கு ஆள் இருக்காது, உங்களை சந்தோஷமாக உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஆள் இருக்காது. காலைல எந்திரிக்கிறீங்க, ஏதாவது குட் மார்னிங் குட் ஈவினிங் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, ஆல் the best super கலக்கு எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு ஜீவன் இருக்க போய் உங்கள் வண்டி ஓடுது. இந்த ஜீவனை பகைச்சிக்கிறது ஒன்று தான் சார். உலகத்தில் ரொம்ப நல்லா புரிஞ்சுங்க. ஒரு நாற்பது வயசுக்கு மேலே வர்ற தெளிவு என்னென்னா, உலகத்தில் யார் யார் பின்னாடியோ சுற்றி டைம் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கான உறவு என்பது உங்களுக்கு உங்களோட அப்பா அம்மா, உங்கள் ஒய்ஃபு, உங்கள் குழந்தை, இது மட்டும்தான் உங்கள் உலகம், இது மட்டும்தான் உங்கள் உறவுங்கிறது உங்களுக்கு ரொம்ப லேட்டாக தான் புரிய வரும். இதை புரிஞ்சவங்க கீழே கமெண்ட் போடுங்க. ரொம்ப லேட்டாக புரிய வரும். அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு வரும், ஒரு நாள் வரும். அந்த மாதிரி நான்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படிங்கிறவங்கலாம் அதிகம். ஸோ இந்த ஏழு குடையவன் பாதகாதிபதியாக இருந்தால் இந்த மாதிரி. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் என்றைக்குமே ஒன்று சொல்லியிருக்கேன். ஒரு நாலு பேர் இருக்காங்க. ஒன்று மீனராசி, ஒன்று மிதுன ராசி, ஒன்று கன்னி ராசி, ஒன்று தனுசு ராசி. இவங்க நாலு பேருக்கும் காற்று வாக்கில் ரெண்டு. அவன் இங்கே ஒன்றுக்கே வழி இல்லாமல் உட்காந்துருக்கானா, இவருக்கு ரெண்டாம். நிறைய பேர் கேட்குறாங்க, குருஜி என் ஜாதகத்தில் ரெண்டு பொண்டாட்டி ஆப்ஷன் இருக்கா சார்? இது பெரிய வர மாதிரி நீங்கள் நினச்சிட்டு கேட்குறீங்க. நீங்கள் ரெண்டு பொண்டாட்டி ஆப்ஷன் சொல்கிறது ரெண்டு பேரையும் ஒரே வீட்டில் வச்சு வாழ்றதை பற்றி பேசிட்டீங்க. அப்படி ஒரு ஜென்மம் இந்த உலகத்திலே நடக்க, அப்படி ஒரு விஷயம் இந்த உலகத்திலே நடக்காது. உங்கள் ஜாதக அமைப்பு எப்படின்னா, முதல் ஜாதக முதல் பெண் வந்து உங்கள் லைஃப்பை விட்டு போய் அப்புறமா ரெண்டாவது பெண். ஒன்னே இங்கே ஒன்றும் முடியலையாம், போயிட்டாங்க ரெண்டாவதுக்கு. ஸோ இது உங்கள் ஜாதகத்தில் ஜென்ம சாபம். இது ஏழு குடையவன் உங்களுக்கு பாதகாதிபதியாக அமைவது.
அப்போ நீங்கள் ஒய்ஃபை பகைச்சிக்காமல் வாழணும். உங்களுக்கு ஜென்ம சாபம் பத்து கூடிய புதன். உங்களுக்கு ஒரு தொழில் செட் ஆகாது, நிறைய தொழில் மாறிட்டே இருப்பீங்க, நிறைய வேலை மாறிட்டே இருப்பீங்க. ஒரு கம்பெனிக்கு போனேன் சார், அவன் என்ன சார் நம்மளை அப்படி பார்த்து கேட்குறது, காலைல எட்டு மணிக்கு வேலைக்கு போனால் என்ன அட்டண்டன்ஸ் எல்லாம் கரெக்டாக பார்க்க மாட்டியா, ஏழரைக்கு வேலைக்கு வரணும்னு தெரியாதா அப்படின்னு கேட்டான் சார். நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது சார், நம்ம கேள்வி கேட்டு தான் பழக்கம், நம்மளை கேள்வி கேட்குறவங்க நமக்கு பிடிக்காது. ஏய் அவன் கரெக்டாக தானடா கேட்டான், நம்ம தானடா லேட்டாக போனோம், இருந்தால் கூட அவன் கேட்கலாமா சார்? அவன் கேட்பான் சார், அவன் உங்களுக்கு மேலதிகாரி. ஆனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய மேலதிகாரிகள் எல்லாமே வர்றவன் பூரா உரண்டு இழுக்கிறவனாக இருப்பான். உங்களை உங்கள்கிட்டே ஏண்டா எங்கிட்டே வரீங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும். ஸோ அப்போது தனுசு ராசிக்காரருக்கு ரெண்டு பிராப்தம் இல்லை. ஒன்று திருமண யோகம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொண்ணுங்களை லவ் பண்ண சார், எனக்கான பொண்ணு கிடைக்கவே இல்லைங்கிறவங்க. நிறைய தொழில் போன சார், எனக்கான தொழிலே கிடைக்கலங்கிறவங்க. உங்கள் ரெண்டு பேரும் தான் உங்களுக்கான பிராப்தம். அப்போ உங்களுக்கு ஆகக்கூடியது எது? லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நீங்கள் நிறைய லேண்டு லேண்டாக வீடு வீடாக வாங்குவீங்க. இது உங்களுக்கான யோக பிராப்தம். இது பூர்வ ஜென்ம கர்மா. அப்போ நீங்கள் ஏழு கூடிய ஃபாரின் போகிற யோகம் தயவுசெய்து வேண்டாம், போகாதீங்க. கூட்டு போனால் சார் என்னை ஃப்ரண்ட் ஆஃபீஸ் இதுன்னு கூட்டு போனால், டிசைன் ஆஃப் இன்ஜினியர்னு கூட்டு போனால் அங்கே போய் ஃப்ரண்ட் ஆஃபீஸில் உட்கார வச்சுட்டான். சம்மந்தமே இல்லாமல் நல்லா ஊருக்குள்ளே எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்ன போய் இந்த வேலையை செய்ய விட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்புல்ட்டாக நடக்கும். ஃபாரினுக்கு போகிறதுக்கு பணம் கட்டுறேன், வேண்டவே வேண்டாம், அதெல்லாம் பண்ணாதீங்க. மனைவி விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க, எதாக இருந்தாலும் உண்மையை சொல்லுங்கள். ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் எவ்வளோ கூட உண்மையாக இருக்கீங்களோ உங்கள் மனைவிக்கு, உங்களுக்கு லைஃப்பில் எந்த பிரச்சனையும் வராது. அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன், உங்கள் ஒய்ஃபுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் லைஃப்பில் எந்த பிரச்சனையும் வராது. உங்கள் லைஃப்பில் பிரச்சனை வருதுன்னா தர்மத்தை மீறுகிறீங்க, ஏதோ தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போது உங்களுக்கு பிராப்தம்னா என்ன அப்படின்னா நிறையா லேண்டு வாங்குறது, செவ்வாய்ங்கிறதுனால வீடு, வண்டி, வாசல், இதெல்லாம் உங்களுக்கான யோகங்களான விஷயமா இருக்கும். ஸோ தொடர்ந்து பேசிகிட்டே இருப்போம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் உங்களோட அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே என்னை கனெக்ட் பண்ணுவாங்க. வீடியோ காலில் நீங்கள் என்னிடம் நேரடியாக பேசலாம். I B C Bakthi dot com இணையதளத்தில் என்ன தரவுகளை புக் பண்ணி நீங்கள் என்னிடம் பேசிக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை dot com.
Taste Daily. Taste the Daily.